கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்றைக்கும் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 22வது வசனம். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். மன மகிழ்ச்சியை பற்றி அற்புதமான தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்கும்போது, இந்த மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். இப்போ ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது கர்த்தருடைய பெரிதான விருப்பம். இப்போ மகிழ்ச்சியாக இருந்தாலே நிறைய வியாதிகள், நிறைய போராட்டங்கள், நிறைய தேவையில்லாத காரியங்கள் நம்மை விட்டு அகன்று போகும். இப்போது மன மகிழ்ச்சி அது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிக அவசியமான ஒரு காரியம். அப்படி ஒரு மகிழ்ச்சியோடு நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் தேவனுடைய பிரசன்னம் நமக்கு அவசியம் தேவை, அவசியம் தேவை. ஆண்டவருடைய பிரசன்னம்தான் நமக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சியை தரும். சிலர் நினைக்கிறாங்க இந்த உலகத்தில் அது இதுன்னு சொல்லி நிறைய காரியத்தை நினச்சிட்டு, கார் இருந்தால் மனமகிழ்ச்சியாக இருந்துடலாம், நிறைய நகை இருந்தால் மனமகிழ்ச்சியாக இருந்துடலாம், நிறைய பணம் இருந்துச்சுன்னா மனமகிழ்ச்சியாக இருந்துடலாம், நிறைய இடங்கள் இருந்தால் மனமகிழ்ச்சியாக இருந்துடலாம், இப்படிலாம் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்கிற போது அதை எப்படி காப்பாற்றுவது அப்படிங்கிற கலக்கம் கூட அவர்களுக்குள்ள வந்துடும். ஆனால் கர்த்தருக்குள்ளான ஒரு மனமகிழ்ச்சி நித்திய நித்திய காலமாய் நம்மோடு கூட இருக்கிறது. ஆகவே இந்த மனமகிழ்ச்சியின் ரகசியமே ஆண்டவருடைய பிரசன்னம்தான். உங்களை தெய்வ பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுங்க, மனமகிழ்ச்சியாக இருங்க. ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, உம்முடைய மகிமையுள்ள பிரசன்னத்திற்குள்ளாக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் மனம் மகிழ்ந்திருக்கத்தக்கதான கிருபையை தந்து வழிநடத்தும். அருமையான உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளாக மகிழ்ந்து களிகூரட்டும். தேவன் அப்படியே செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.